Ready sir, ready sir.
தமிழ்நாட்டில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வு முடிவுகள் இன்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 0.4% தேர்ச்சி உயர்ந்திருக்கிறது. மாணவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசிரியர்கள், கல்வித்துறை எடுத்த சீரிய முயற்சியினால் இந்த தேர்ச்சி விகிதம் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக அரசு பள்ளிகளை 100% தேர்ச்சியை பொறுத்தவரை கடந்த ஆண்டு 393 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி பெற்றிருந்த சூழலில் இந்த ஆண்டு 436 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி பெற்றிருக்கிறது. இது மிகுந்த வரவேற்புக்குரியது. ஒட்டுமொத்த கல்வி சார்ந்த தொடர் நடவடிக்கைகளால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கையின் பேரில் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட 0.4% தேர்ச்சி உயர்ந்திருக்கிறது. எண்ணற்ற பல திட்டங்களை பள்ளிக்கல்வித்துறைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கிய காரணத்தினாலும் பள்ளிக்கல்வித்துறையின் மேலே இருக்கக்கூடிய அளவில்லாத பற்றின் காரணமாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொடர்ந்து தனது அயராத முயற்சியினாலும் இந்த தேர்ச்சி வீதம் அதிகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கல்வித்துறைக்கும் மீண்டும் ஒருமுறை எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விரைவிலே மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்படும், அது குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். உள்ளபடியே இது மிகுந்த வரவேற்புக்குரியது. நீண்ட காலமாக குழுவினுடைய அறிக்கை பெறப்பட்டு அதனுடைய கொள்கை வெளியிடப்படாமல் இருக்க சொல்லி இன்றைய இந்த அறிவிப்பு என்பது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. விரைவில் அதை வெளியிட வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிற ஒன்றிய அரசின் முயற்சியை எதிர்த்து இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதல்வர் எங்களுக்கென்று ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கிக் கொள்வோம் என்று சொல்லி ஒரு குழு அமைத்து அந்த குழு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு மட்டுமல்ல நாடே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது. விரைந்து அறிவிப்பு வெளியிடும் என்ற சொன்னதற்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வரவேற்பை தெரிவித்திருக்கிறது. இப்பேற்பட்ட சூழலில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் ஆசிரியர் நியமனங்கள் குறித்தும் விரைவாக காலி பணியிடங்களை நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து பல திட்டங்கள், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், எண்ணற்ற பல திட்டங்கள் பள்ளிக்கல்வித்துறையில் கொண்டு வந்த சூழலினாலே மாணவருடைய எண்ணிக்கை அதிகரித்து, குறிப்பாக அரசு பள்ளிகளில் மாணவருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிற சூழலில் இந்த காலி பணியிடங்களையும் விரைவில் நிரப்பக்கூடிய முயற்சியிலே தமிழ்நாடு அரசு ஈடுபட்டிருக்கிறது என்ற செய்தியும் மகிழ்ச்சியான செய்தி. விரைவில் அதை நிரப்பும் பட்சத்தில் இன்னும் தேர்ச்சி சதவீதமும் இந்த 100க்கு 100 மதிப்பெண்கள் பெறக்கூடிய அரசு பள்ளிகளின் எண்ணிக்கையும் உயரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. விரைந்து அதையும் பூர்த்தி செய்திட வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் கேட்டுக்கொள்கிறது. தேர்விலே வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். வெற்றி பெறாதவர்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். நன்றி. தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.
Okay sir, thank you.